ஆங்கில மருத்துவத்தின் ஆதிக்கத்தில் மூழ்கியிருக்கும் உலக மருத்துவம் நமது உடலை மேலும் வலுவிழக்கச் செய்கிறது. மருந்து இல்லா புராதன சிகிச்சைகள் பல இருந்தும் அவை யாருக்கும் பயன் இல்லாமல் முடங்கியிருக்கிறது. மக்களாக பார்த்து உண்மையினை உணர்ந்தாலே பக்க விளைவுகள் தரும் ஆங்கில மருந்தின் பிடியில் இருந்து மனிதர்கள் பிழைத்துக் கொள்ள முடியும். எந்த ஒரு உடல் உபாதைகளுக்கும் மருந்தின்றி, கத்தியின்றி, இரத்தமின்றி அக்குபங்சர் மருத்துவம் தீர்வு தருகிறது. நோய் நாடி நோய் முதல் நாடி எனும் வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க நோயின் மூலத்தைக் கண்டறிந்து பல்வேறு விதமான நோய்களையும் வரும் முன் காக்கவும் முடியும், குணப்படுத்தவும் முடியும். இது ஒரு மருந்தில்லா மருத்துவம். இந்த அக்கு பஞ்சர் சிகிச்சை என்பது வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் ஆகி வந்த விஷயம் கிடையாது. பாரம்பரியமாக நம் நாட்டில் இருந்த விஷயம்தான். சித்தர்கள் மூலம் துவங்கியது. பின்னர் சீனா, தென்கிழக்கு ஆசியா, ஐரோப்பா போன்ற நாடுகளில் பரவியது. இப்போது இந்தியாவில் கடந்த 10-15 வருடங்களாக பரவி வருகிறது. ரிக்வேதத்தில் கூட இதை பற்றிய குறிப்பு இருக்கிறது. அது என்னவென்றால், உடலில் இருக்கும் எல்லா உறுப்புகளின் சக்தியும் உள்ளங்கையில் முடிகிறது. உள்ளங்கையில் உள்ள சில புள்ளிகளைத் தூண்டிவிட்டு எந்த நோயையும் குணப்படுத்தலாம். அதுதான் அக்குப்ரெஷர். இந்து கோவில்களுக்குச் சென்றால் எந்த சிலையும் கையைக் கட்டிக் கொண்டிருக்காது. ஒவ்வொரு சிலையும் ஒரு முத்திரையைக் கொண்டிருக்கும். அந்த முத்திரைகளை பின்பற்றினால் பல்வேறு விதமான நோய்களையும் குணப்படுத்தலாம். உள்ளங்கைகளில் உள்ள புள்ளிகளை தொட்டுப் பார்த்தே உடலில் உள்ள பிரச்சனைகளை உணரலாம். உள்ளங்கைகளில் பஞ்சபூதங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு விரலிலும் அது பிரதிபலிக்கிறது. அதேபோல உடலில் 14 விதமான சக்தி நாளங்கள் இருக்கிறது. அது அதிகமானாலோ குறைந்தாலோ வரும் நோய்களை நாம் அக்குபங்சர் அல்லது அக்குப்ரெஷர் மூலம் குணமாக்கலாம். நம் உடலில் எல்லா உறுப்புகளும் ஒன்றுக்கொன்று ஆதரவாய் இயங்குகிறது. உடலில் ஓர் உறுப்பு செயல் இழந்துவிட்டால் ஆங்கில மருத்துவத்தில் அதற்கு சிகிச்சை இல்லை. அந்த உறுப்பு நீக்கப்படும் அல்லது செயல்படாமலேயே உடலில் இருக்கும். அந்த உறுப்பை நீக்குவதால் அதைச் சார்ந்த மற்ற உறுப்புகளும் பாதிக்கப்படுகிறது. இந்த அக்குபங்சர் மருத்துவத்தின் மூலம் கத்தியின்றி அந்த பழுதான உறுப்பை மற்ற உறுப்புகளின் ஆதரவுடன் செயல்பட வைக்கலாம். மெல்லிய நூலிழை போன்ற ஊசி. அதை உடலில் வைப்பதே தெரியாது. ஆங்கில மருத்துவத்தில் பயன்படுத்தும் ஊசியை விட 10 மடங்கு சிறியது. இருவேறு உலோகங்கள் சேர்ந்த ஊசி அது. அதை ஒரு புள்ளியில் வைத்து தூண்டும்போது பிரபஞ்ச சக்தி அந்த ஊசியின் வழியாக பாதிப்படைந்த உறுப்புக்குச் செல்கிறது. ஒரு ஆண்டென்னா போல. அப்போது தடை செய்யப்பட்ட சக்திகள் அந்த பழுதடைந்த பகுதிகளில் தூண்டப்படுகிறது. அதிகமாக உள்ள சக்தி வெளியேற்றப்படுகிறது. குறைவாக உள்ள சக்தி அதிகமாகிறது. இவ்வாறு வெளியிலிருந்து மூலக்கூறுகளை உள்ளே செலுத்தாமல் உள்ளே இருக்கும் மூலக்கூறுகளை தூண்டுவதால் பக்க விளைவுகள் ஏதுமில்லாமல் எல்லாவித நோய்களும் குணமாகிறது.
அது மட்டுமல்ல, நாம் காலம் காலமாக செய்து வரும் பல விஷயங்களுக்கும் காரணங்கள் உண்டு. அலகு குத்துவது, நகைகள் அணிவது. சங்க காலத்தில் ஆண்களும் பெண்களும் தலை முதல் கால் வரை நகைகள் அணிந்திருந்தனர். கட்டை விரலுக்கும் ஆட்காட்டி விரலுக்கும் இடையே ஒரு ஐஸ்கட்டியை வைத்தால் தலைவலி, பல்வலி, எந்தவிதமான உடல்வலியையும் கட்டுப்படுத்தும். வயிற்றில் இருக்கும் குழந்தையிலிருந்து எல்லோருக்குமே இந்த சிகிச்சை செய்யலாம். பெண்ணுக்கு வலி இல்லாத பிரசவம், கருவில் இருக்கும் குழந்தைக்கு இருக்கும் மரபுவழி பிரச்சனைகள், ஊனங்கள் எல்லாவற்றையும் குணப்படுத்த முடியும். குழந்தையின்மையை போக்க உதவுகிறது. எந்த ஒரு நோயையும் எதிர்க்கும் சக்தி உடலுக்கு இருக்கிறது. அதைத் தூண்டும் சக்திதான் இந்த சிகிச்சை. ஆஸ்துமா, சர்க்கரை வியாதி எல்லாம் வியாதியே அல்ல, அது வெறும் அறிகுறி மட்டுமே. இரத்த அழுத்தமும் ஒரு அறிகுறிதான். எலும்பு முறிவு போன்ற பிரச்சனைகளைத் தவிர பெரும்பாலான உடல் நோய்களும் அக்குபங்சர் மூலம் குணப்படுத்தலாம். நோயின் ஆரம்ப நிலையிலேயே ஒருவர் வந்துவிட்டால் எளிதில் குணப்படுத்திவிடலாம். ஆங்கில மருத்துவத்தில் செய்வது போல் இறந்த செல்களை உடலிலிருந்து அகற்றுவதில்லை. அக்குபங்சர் மூலம் இறந்த செல்களை புதுப்பிக்க முடியும். அதனால்தான் இதனை சக்தி மருத்துவம் என்றும் அழைக்கின்றனர். எனவே அனைத்து வாசகர்களும் தகுதி வாய்ந்த மற்றும் பதிவு செய்யப்பட்ட சிகிச்சையாளர்களுடன் சிகிச்சை பெற்றுக் கொள்ளவும். ஏனென்றால் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் ஊசிகளின் தரம் சிகிச்சைக்கு மிகவும் அவசியம். மேலும் எனது அடுத்த காணொளியினில் அக்குப்ரெச்சர், accupuncture மூலம் எந்த எந்த நோயினை குணப்படுத்தலாம் என்பதைப் பற்றி பார்க்கலாம்.